வேர்க்கடலை சாலட் சூப்பர். பசங்க ஸ்கூல் விட்டு வர்றப்போ ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு சாலட் தான் செய்ய போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், மல்லித்தழை, ரொம்ப பொடியாக கட் பண்ண தக்காளி, கேரட்டு, இதில் வந்து மாங்காய் துருவல், ரொம்ப நல்லா மாங்காய் துருவல் சூப்பராக இருக்குது. வாங்க இது என்ன சாலட்னு பார்க்கலாம். வேர்க்கடலை வேர்க்கடலாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. காலையிலே நான் ஊற போட்டேன், நல்லா மலர்ந்துக்குச்சு. இப்போ உப்பு போட்டு வேக வச்சேன், சூப்பராக இருக்குது. வேர்க்கடலை ஒரு கப்பு, பார்த்திங்கன்னா மாங்காய் துருவல், கேரட் துருவல், ஆனியன், டொமேட்டோ, கொரியண்டர் லீவ்ஸ், இதில் பெப்பர், சால்ட், சும்மா சால்ட், சும்மா பெப்பர். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு வேர்க்கடலை சாலட்டுங்க செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். வேர்க்கடலை சாலட் செம்ம டேஸ்டியான வேர்க்கடலை சாலட், வேர்க்கடலை சாலட் ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான வேர்க்கடலை சாலட்.